எல்லா பாட்டையும் டிஎம்எஸ் சார் எப்படி பாடுவார்ன்றது மிமிக் அழகா பண்ணுவார்.
அப்படியா?
அதாவது ஷான் ரோல்டன் சார் பாட்டு தான் ஒன்று எடுத்து டிஎம்எஸ் சார் எப்படி பாடுவார்
நான் காலி, நான் காலி.
நான் காலி, நான் காலி, நான் காலி, நான் காலி.
ஷான், ஷான்.
முத்தமாகாலி.
நான் நிறைய யோசிக்கிறவன் தான், ரொம்ப யோசிப்பேன். இந்த மாதிரி ஒன்று நடக்கும்னு சத்தியமாக லைஃப்பில் யோசிச்சே பார்த்ததில்ல. அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது கேட்க. ஆக்சுவலாக டிஎம்எஸ் சாரோட வாய்ஸ், நானும் அவரோட பெரிய ஃபேன். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆக்சுவலாக நம்மெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுவாகிட்டு இருக்கோம். ஆனால் பர்ஃபெக்டாக அந்த பாட்டோட விஷயத்தை அப்படியே டிஎம்எஸ் சாரோட வாய்ஸில் மனோஜ் சார்.
இல்லை, அந்த மகானை ரசித்தேன் நான் நிறைய வெரைட்டிஸ். அதனால தான் மைண்டில் வாய்ஸ் அப்படியே நின்று போச்சு.